கிளிக் பண்ணி பார்த்த உங்களுக்கு நன்றி. அதாவது இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். நான் செபி ரெஜிஸ்டர் அனலிசிஸ் கிடையாது, ஓகேவா? நாங்கள் ஷேர் பண்ணுறது எல்லாமே எஜுகேஷனல் பர்பஸ் தான் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது நம்ம எப்போவுமே மாதம் மாதம், ஓகேங்களா, மாதம் மாதம் வாரம் வாரம் இந்த வாரம் இந்த ஸ்டாக்கை வாட்ச் பண்ணுங்க, இந்த மாதம் அந்த ஸ்டாக்கை வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு கொடுக்குற ஒரு லிஸ்ட்டு தான். ரொம்ப லாங்கெல்லாம் இருக்காது. பட் அது என்னென்ன ஸ்டாக்கில் வந்து நம்ம வந்து இன்ட்ராடே பண்ணால் பெட்டராக இருக்கும், என்னென்ன ஸ்டாக்கை நம்ம மஸ்ட் வாட்ச் பண்ணணும், எந்தெந்த செக்டர்லாம் எடுத்து வச்சிருக்கோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பேசிக்காக ஜூன் ஜூலை, ஓகேங்களா, ஜூலை ஸ்டார்ட் ஆக போகுது. ஜூலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று, ஓகேங்களா. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை வந்து பார்க்கணும். ஆட்டோமொபைல்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது, நிறைய ஸ்டாக் இருக்குது. நிஃப்டிலையுமே நிஃப்டிலேயே ஆறு ஸ்டாக் இருக்குது. இதில் மெயினாக எதை பார்க்குறது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா எம்என்எம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டாக். இப்போ நான் சொல்கிற ஸ்டாக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா. வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ட்ராடேல ஒரு நல்ல நல்ல நல்லபடியாக ஒரு மூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கிற ஸ்டாக்கை தான் நம்ம வந்து பிக் பண்ணி வச்சிருக்கோம், ஓகேவா. எம்என்எம், ஓகேவா, எம்என்எம் அப்படிங்கிற ஸ்டாக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், நான் இப்போ ஸ்டாக்கு கொடுக்குறேன். ஸ்டாக்கு கொடுத்தோடனே நீங்கள் என்ன பண்ணணும், டேரெக்டாக எடுத்தோன்னே ஓகே இவர் சொல்லிட்டாரு அப்படின்ட்டு சொல்லிட்டு எடுத்து ஓகே நம்ம ட்ரேட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சார்ட் ஓப்பன் பண்ணி சார்ட்டை அனலைஸ் பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி தெரியல அப்படின்னா நான் ப்ரீவியஸாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், உங்களை ப்ரீவியஸாக வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் யாருன்னு புரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஸ்கேல்பிங்காக பண்ணணுமா ஸ்கேல்பிங்காக பண்ணுங்க, ட்ரேடாக பண்ணணும்னா ட்ரேடாக பண்ணுங்க. இல்லை வந்து எனக்கு இந்த ட்ரேடிங்லாம் செட் ஆகாது, நான் வந்து ஒர்க்கிங் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்விங் trading பண்ணுங்க. ஈஸியாக ஈக்விட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஸ்விங் trading பண்ணுங்க. இல்லை எனக்கு கம்மியான கேபிட்டல் தான் இருக்குது, என்னால் ஸ்விங் ட்ரேடிங்லாம் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் ஸ்கேல்பிங் பண்ணுறேன், ஒரு லாட் எடுத்து ஸ்கேல்பிங் பண்ணுறேன் அப்படின்னாலும் ஓகே, டெய்லி இரநூறுவா போதும் முந்நூறுவா போதும் அப்படின்னு பண்ணாலும் ஓகே. இங்கே நினைக்கிற மாதிரி பத்து லட்ச ரூபா வேணும், அஞ்சு லட்ச ரூபா வேணும், இவ்வளோ குவான்டிட்டி தான் போடணும் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் இங்கே கிடையாது. சின்ன லாபமும் சிறுக சிறுக சேமித்தால் சரியா பெரு பெரிய பெருவெள்ளம் சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிற கான்செப்ட்ல நீங்க பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். எம்என்எம் மெயினா பாக்குறது. எம்என்எம் ஸ்டாக்கை வந்து மஸ்டா வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா நல்ல மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கை தான் உங்களுக்கு வந்து பிக் பண்ணி கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் ஆட்டோமொபைல்ஸ்ல எம்என்எம், ஓகேங்களா. ஸோ இதுக்கு அடுத்து வேற என்ன ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அதே ஆட்டோமொபைல்ஸ்ல வந்தீங்க அப்படின்னா ஸோ ஆல்ரெடி பஜாஜ்லாம் பெரிய மூவ்மெண்ட் கொடுத்துருச்சு, இல்லை பஜாஜ் பெரிய மூவ்மெண்ட் கொடுத்துருச்சு. ஈச்சர் மோட்டார்ஸ் வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லை ஈச்சர் மோட்டார்ஸ் ஆப்ஷனலாக வச்சுக்கோங்க. அது மாதிரி மாருதியுமே நீங்க ஆப்ஷனாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா. மாருதி ஈச்சர் மோட்டார்ஸ் ரெண்டுமே ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. ஸோ அது போக பேங்கிங் செக்டர் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக பார்க்கக்கூடிய பேங்கு இப்போ அவங்க நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் ஹெச்டிஎஃப்சி, அதை விட போகிறது கிடையாது. ஹெச்டிஎஃப்சிங்கிறது மெயின் பேங்கு, ஓகேங்களா. ஹெச்டிஎஃப்சி போக ஐசிஐசிஐ பேங்க், ஐசிஐசிஐ பேங்க்மே ஆல்ரெடி நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துருச்சு எக்ஸ்பைரி டேக்கு. பட் இருந்தாலும் மூவ்மெண்ட் இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், இன்னும் மூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். ஐசிஐசிஐ பேங்குமே அப்படித்தான். இப்போ நான் சொல்றது வந்து அப் ட்ரெண்டா இருக்கு, டவுன் ட்ரெண்டா இருக்கு, கால் ஆப்ஷன் எடுங்க, புட் ஆப்ஷன் எடுங்க அப்படிங்கிற சூழலை இந்த அனலிசிஸை நீங்களா பண்ணிக்கங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா. இந்த அனலிசிஸை ஓனா அனலைஸ் பண்ணி பண்ணிக்கங்க. கரெக்டான செட்டப் ப்ராப்பரான என்ட்ரி வந்தால் மட்டும் பண்ணுங்க அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். ஐசிஐசிஐ பேங்க் இதுல ரொம்ப இம்பார்ட்டன்டா நோட் பண்ணக்கூடிய என்ன பேங்க்னு பாத்தீங்க அப்படின்னா ஆக்சிஸ் பேங்க், சரிங்களா.
ஆக்சிஸ் பேங்க் அதே மாதிரி ஓகேங்களா. அதே மாதிரி ஆக்சிஸ் பேங்க் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏசியன் பெயிண்ட்ஸ் அப்படிங்கிறதும் நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஏசியன் பெயிண்ட்ஸுமே நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துச்சு ஃப்ரைடே. ஸோ இது இதே மாதிரி மூவ்மெண்ட் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா லாங் கன்சால்டேஷனுக்கு அப்புறம் நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதியிலிருந்து மந்த் எண்ட் வரைக்கும் கன்சால்டேஷன்ல இருந்த ஒரு ஸ்டாக்கு நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத முக்கியமாக நோட் பண்ண சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பாலிகேப் ஓகேங்களா. பாலிகேப்புமே இதே இதே மாதிரி உள்ள ஒரு கான்செப்ட்ல உள்ள ஸ்டாக் தான் இல்ல. பாலிகேப்புமே நல்ல ஒரு கன்சால்டேஷனுக்கு அப்புறம் நல்ல ஒரு பிக் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் ஏழு நாள் கன்சால்டேஷனுக்கு அப்புறம் நல்ல ஒரு பிக் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. ஸோ ரெண்டு பக்கமும் வாலட்டைல், ஜூலை மாசங்கிறது வந்து ரெண்டு பக்கமும் வாலட்டைல் ஆகக்கூடிய இதாக இருக்கலாம், ரெண்டு பக்கமும் வாலட்டைல் ஆகலாம் மோஸ்ட் ப்ராபப்ளி. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பொறுத்து வெயிட் பண்ணி காத்திருந்து ட்ரேட் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு ட்ரேட்ல வந்து லைவ் செட்டப் சப்போ சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செகண்ட் ஹாஃப்ல வந்து லைவ் வருவோம். அந்த லைவ்ல வந்து உங்களுடைய சந்தேகங்களை வந்து நீங்கள் தீர்த்து கொள்ளலாம் என்பதை தெளிவோடு சொல்லிக்கிறேன். ஸோ ஸ்டீலில் பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, ஸ்டீலு ஓகேங்களா, இதை பொறுத்த வரைக்கும் Coal India and Jindal Steel இந்த ரெண்டையும் மெயினாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இதுலையுமே கொஞ்சம் பெரிய டார்கெட் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம லைவாக பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும், ஸ்விங்காக பண்ணுறவங்க வந்து இந்த ஸ்டாக்கை சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு ஓகேங்களா. ஸோ ஜிண்டால் ஸ்டீலுமே அதே சேம் கான்செப்ட் தான். ஜிண்டால் ஸ்டீலுமே பெரிய மூவ்மெண்ட் இருக்கு. அதாவது நான் கொடுக்குற ஸ்டாக் வந்து அப் ட்ரெண்டு அப்படின்னு மட்டும் கொடுக்கல, டவுன் ட்ரெண்டு அப் ட்ரெண்டு ரெண்டு பக்கமும் இருக்கும். இதை நீங்க வந்து ஓனா ஸ்டாக் அனலைஸ் பண்ணிக்கோங்க, நான் திருப்பி சொல்றேன். ஓகேங்களா? ஜிண்டால் ஸ்டீலுமே பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஸோ இன்ஃபோசிஸ் ஓகேங்களா, இன்ஃபோசிஸ் ஐடி செக்டரை பொறுத்த வரைக்கும் nifty ஐடி ரொம்ப இம்பார்ட்டண்டாக வாட்ச் பண்ணக்கூடிய லெவலு. அடுத்து வரக்கூடிய ரெண்டு மாதம் nifty ஐடியை விட்டுறாதீங்க. ஐடியில தான் வந்து உங்களுக்கு மெயினாக எல்லாமே நடக்கும். ஐடியை பொறுத்து தான் nifty மூவ் ஆகுது, மேலே போகிறது கீழே போகிறது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். இந்த ரேலி இப்போ இந்த இப்போ வருது பார்த்தீங்களா, இப்போ இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தி நாலு எண்ணூறுல இருந்து மேலே ரேலி ஆகுது பார்த்தீங்களா, எல்லாமே வந்து ஐடி தான் காரணம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ பேசிக்காக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஃபோசிஸ் ஹெச்சிஎல் டெக் வந்து ரெண்டுமே மெயினாக பார்க்க வேண்டியது. அது மாதிரி டெக் மஹேந்திரா, ஓகேங்களா, டெக் மஹேந்திராவுமே நீங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஓகேங்களா. டெக் மஹேந்திரா இதெல்லாம் ஐடியில் உள்ள செக்டரு. ட்ரெண்டுமே ஓகேங்களா, ட்ரெண்டுமே நீங்கள் எடுத்து வச்சாங்க, ட்ரெண்டுமே ஒரு நல்லபடியான ஒரு மூவ்மெண்ட்டுக்கு வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன் ஓகேங்களா, அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். அது மாதிரி ஓபராய் ரியல் எஸ்டேட் ஓகேங்களா, ஓபராய் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியுமே வந்து பெரிய மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஓகேங்களா. இதையுமே நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓபராய் ரியல் எஸ்டேட்டுமே உங்களுக்கு நல்லபடியான ஒரு மூவ்மெண்ட் கிடைக்கும். இதெல்லாம் வந்து அதாவது ஒரு சில ஸ்டாக் தான் இதுல வந்து லாட் சைஸ் வந்து அதிகமா இருக்கும். கிட்டத்தட்ட கம்மியா இருக்கிற லாட் சைஸ் படி தான் வந்து நம்ம எடுத்து கொடுத்து வச்சிருக்கோம் ஓகேங்களா. கம்மியா இருக்கிற லாட் சைஸ் தான் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன லாட் சைஸ் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ தெரியும் நினைக்கிறேன், முந்நூறு, முந்நூற்றம்பது, நூற்றம்பது, இரநூறு இந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம் ஓகேங்களா. இந்த மாதிரி இருக்க மாதிரி இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி மத் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் எல்என்டி அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. எல்என்டிலையுமே ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த கான்செப்ட் இந்த இந்த ஸ்டாக் தான். இது போக எக்ஸ்ட்ரா ஏதாவது ஸ்டாக் இருந்துச்சு, ஏதாவது மூவ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து லைவ்ல டெய்லி பேசிஸ்ல அப்டேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன தகவல், என்ன தகவல் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பத்து பேர் இல்லை நூறு பேர் வந்து யூடியூபர் வந்து ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுப்பான், இதை பாரு இதை பாரு அப்படின்ட்டு. அதை மட்டும் ஃபாலோ பண்ணாம நம்மளா உட்காந்து மார்க்கெட்டுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால ஒரு சில விஷயங்களை கத்துக்க முடியும். ஸோ அதை பண்ணுங்க. இப்போ நானே கொடுக்குறேன் அப்படின்னா பிளைண்டா ஓகே இதை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு விட்டுறாதீங்க, ஓகேங்களா? ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நீங்க மார்க்கெட்டை கத்துக்கணும்னு உள்ள வரீங்க, ப்ராஃபிட் ஆகுறது லாஸ் ஆகுறது அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பட் நீங்க கத்துக்கிட்டீங்களா, சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நாலேஜ் கெயின் பண்ணீங்களா அப்படிங்கிறதான் கான்செப்ட். ஏன்னா ஒவ்வொரு யூடியூபரும் ஒவ்வொருத்தரும் ஆஸ் எ யூடியூபராகவே நான் சொல்றேன். இவ்வளவு நாள் நான் ட்ரேடரா பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ யூடியூபராகவே நான் சொல்றேன். யூடியூபர் நான் சொல்ல வர்றதுக்காக இல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இதை பார்க்காதீங்க, இந்த இண்டஸ்ட்ரி இதை பார்க்காதீங்க, இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து அதை பண்ணுன்னு சொல்லுவாரு. ஸோ இதெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காம நீங்க உங்களுடைய ஓன் செட்டப்ல ஓன் மெத்தட்ல என்ன என்ட்ரி எடுக்கணும், எப்போ எடுக்கணும், எதனால எடுக்கணும், ஏன் எடுக்கணும் அப்படின்னு டிஸ்கிரைப் பண்ணி அப்படி எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் கான்செப்ட் வந்தால் மட்டும், அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்தால் மட்டும் என்ட்ரி போங்க. ஏன்னா வரக்கூடிய காலங்கள் ஜூலை மாசங்கிறது வந்து நார்மலாவே ரெண்டு பக்கமும் வாலட்டைலா இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். அந்த வீடியோமே அப்கமிங்ல ஆக்கலாம், நாளைக்கு இல்லை வந்து மண்டேக்குள்ள வந்து நம்ம எப்படி இருக்கும் ஜூலை மாசம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ரிவியூ வந்து நாளைக்கு இல்லை நான் மண்டேக்குள்ள கண்டிப்பா நான் வந்து அப்டேட் பண்றேன் அப்படிங்கிற சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். So own analysis always will make a better trades. Thank you so much. ரொம்ப நன்றி.